ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயே நம. மாரி மலை முழிஞ்சல் மன்னிக் கிடந்தரங்கம் சீரிய சிங்கம் அறிவற்று தீ விழித்து வேறுமயர் பங்க எப்பாடும் பேர்ந்து திரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரமா போலே நீ பூவை பூவன் நான் கோயில் நின்றுங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரம்பாவாய். மாரி மலை முழிஞ்சல் மன்னி கிடந்தரங்கம். வசதிய இந்த பாசுரத்தின் மூலமாக தாயார் சிங்கத்தை பற்றி சொல்கிற, பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் மொய்ய அப்படிங்கிற மாதிரி அஞ்சு வயசு தான் குழந்தை, இந்த பாக்கலெல்லாம் பாடுறா வசதியாக. எங்கேயோ காட்டில் அழைச்சின்னு போனேன். இப்போல்லாம் நமக்கு ஜூலாம் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலத்தில் காட்டு வழியாக போகிறது, காட்டில் இருக்கிறத கதை சொல்கிறத கேட்டுட்டு சொல்கிறாளாம் இல்லையா, நேரில் பார்த்த மாதிரியே சொல்கிறா பாருங்க. மாரி மலை மஞ்சள் மண்ணி கிடந்திறங்கும். இது கார்காலம் இல்லையா, வசதியாக இப்போ தான் முடிஞ்சிருக்கு இல்லையா, கார்த்தி முடிஞ்சது, ஐப்பசி கார்த்தி எல்லாம் வரிசையாக முடிஞ்சது இல்லையா, கார்காலம் மழையெல்லாம் முடிஞ்சது. இந்த மழையில் என்ன பண்ணுவான், சிங்கம்லாம் குகைக்குள்ளே போய் உட்காந்து படுத்துட்டு இருக்கும். அதோட குட்டிகள்லாம் உள்ளுக்குள்ளே விளையாண்டுன்னு இருக்கும். அந்த குட்டி என்ன பண்ணும், வெளியே வந்து எட்டி பார்க்கும். வெளியே எட்டி பார்க்கச்சே அந்த ஓநாய் நரி இதெல்லாம் என்ன பண்ணும், இதான் சாக்குன்னு சொல்லி இந்த குட்டியை பிடிச்சின்னு போகணும், பட்சணம் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்குமா. என்ன எப்போதுமே எதுவுமே தனக்கு ஆபத்து வர வரை எதுவுமே பயப்படாது. அதுதான் அந்த வசதியான உலகம், அது இந்த காடுங்கிறது. சரியா, நாம தான் எப்போதுமே பயந்துன்னு உட்காந்துட்டு இருக்கோம். என்ன இருந்ததுன்னா அது பிடிக்கிறது வருது, அதை பார்த்த உடனே அது பயந்துன்றது இந்த சின்ன குட்டி சிங்கம். அது உடனே க கத்துறது, அது கத்துறது உடனே சீரிய சிங்கம் அறிவற்ற தேவழித்து அப்படி முன்னாடி வந்து கர்ஜிக்கிறதா. அது கர்ஜிச்ச உடனே எல்லா விலங்குகளும் ஓடி போயிடுறது, குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைச்சிடுறது. அதுதான் இங்கே என்ன ஆகுதுன்னா, வேறுமையர் பங்காயப்பாடும் பேர்ந்து தெரிய மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படி தன்னா செலுத்துண்டு வருது. அது காமிச்சுட்டு இருக்கால. இது என்னன்னா வசதியா எம்பெருமானோட நடை அழகெல்லாம் சொல்றா. ராகவன் அப்படிதான் வசதியா நடை நடந்தான். அதை சீதையும் கவனிச்சா வசதியாக நன்னா நடந்து போறதுனால முன்னாடி நாயகன் பின்னாடி சீத்தை அப்படி வரிசையா போயிட்டு இருந்தாளாம் காட்டுல. அப்படி போச்சே என்னாச்சுன்னா எம்பெருமான் வந்து மடியில படுத்துக்கிறான். அவன் இந்த கிடந்த கோலத்தை ரசிக்கிறாளாம் தாயார் சீத்தை. அது மாதிரி வசதியா மண்டோதரியும் சூர்பனகையும் என்னன்னா நின்ன திருக்கோலத்தை பார்த்துட்டு ஆஹா என்ன வடிவழகு என்ன வடிவழகு. அவள் வந்து தேவையற்ற மோகம் கொண்டாள், இவர் வந்து தெய்வம்தான் என்று உணர்ந்து சரணடைந்தார் மண்டோதரி. சரியா, அந்த மாதிரி இரண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த மாதிரி எம்பெருமான் ராகவன் நிறையா பேருக்கு காமிச்சிருக்கான். வால்மீகிக்கே இந்த தர்பசயன ராமன்கிறது வால்மீகிக்கு தான் தெரியும், அதுக்கு பின்னாடி இருந்த வாழ்க்கை தெரியாது. நமக்கு இப்போ தெரியும், பின்னாடி புராணம் எழுதியிருந்தனால. அந்த மாதிரி நிறைய வடிவழகு காட்டுறானாம். இங்கே ஸ்ரீரங்கராஜன் வசதியாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம் இல்லையா, சொல்லணுமா இல்லையா? ஏன்னா எந்த உற்சவமாக இருந்தாலும் வெறும் சாதாரண புறப்பாடாக இருந்தாலும் எம்பெருமான் எழுந்தருளது ஒரு அசாத்தியமான கல்லோல கோலாகலன் இருக்கும், காண கண்கோடி வேண்டும். இன்றைக்கும் போய் அந்த மண்டபத்தில் முன்னாடி நின்றோம் தான் தெரியும் உள்ள அர்த்த மண்டபத்துக்கு வந்துருவான். காயத்ரி மண்டபத்துக்கு முன்னாடி வந்து அங்கேருந்து அவன் எழுந்திருக்கணும். யானையை போய் பிளிரிட்டு எழுந்துருவானா மேல, கஜகதி அப்படின்னு சொல்லுவா. யானையை இப்போ ப யானை உட்காந்துட்டா எப்படி திரும்பி எழுந்துக்குமோ அந்த மாதிரி உட்காந்துட்டு பெருமாள் அப்படி திரும்பி வசதியாக எழுந்திருப்பார். இன்னைக்கும் புறப்பாடு வந்து எம்பெருமானே நடந்து ஏழ்ற மாதிரி தான் போகணும். அப்படிதான் அவெல்லாம் ஏழை பண்றா. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன சிம்மகதி, அந்த அங்கேருந்து வெளி வராண்டாக்கு வரான் எம்பெருமான். அங்கே வெளியே வரைச்சே சிம்மகதியில் வந்து அப்படி படரே செலுத்த திரும்பி நிற்கிறான். அங்கேருந்து க அஜகதி புலி மாதிரி பாயறான். அப்படி புலி மாதிரி பாஞ்சு நேர மக்கள் வெள்ளத்துல வந்து நிற்கிறான். அவளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ரங்கா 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 ரங்காங்கிறது. இதுக்கப்புறம் தான் புறப்பாடு. இந்த புறப்பாடு இருக்க எப்படி அதிர புகுத கனாக்கண்டேன் தோழினான்னு அந்த காலை எப்படி வந்து நின்றுன்னு இருக்கோ அப்படி நின்று இருக்கானா எம்பெருமான். அப்படி வசதியான எல்லா அழகையும் இந்த ந எல்லா நடையழகையும் இந்த எம்பெருமான் ஒருவனிடமே காணலாம். அதான் இந்த ரங்கராஜன் சரியா. மாரி கிடந்திரங்கம் சீரே சிங்கம் அறிவிட்டு தேர்வித்து வேறு மயிர் பங்க படம் பேர்ந்திரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ போவை போவன்னா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருடையவா. இப்பேற்பட்ட எம்பெருமான் ஒரு சிங்காசனத்தில் இருந்து ராஜாவா இருந்து எங்களுடைய கோ கோரிக்கையெல்லாம் பூர்த்தி பண்ண வேண்டும் என பிரார்த்திக்கிறாளாம். நாராயண நாராயண நாராயண.